லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இறுதி ஊர்வலம். இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் முதல் ஆம்ஸ்ட்ராங் வரை நம்முடைய தமிழ்நாட்டில் தொடரும் படுகொலைகள். அதாவது கொஞ்சம் கவனிச்சிருந்தா இந்த கொலைகளை தவிர்த்திருக்கலாம், தடுத்திருக்கலாம் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அப்ப கோட்டை விட்டது யார்? இந்த தோல்விக்கான காரணம் யார்? இதன் தொடர்ச்சியாகவே சென்னை காவல்துறை ஆணையர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். பின்னணியில பல்வேறு பகீர் தகவல்கள்லாம் வட்டமடிக்குதுங்க. இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அந்த இறுதி நாள் ஒவ்வொரு கட்சியும் சூறாவளி பரப்புரையும் மேற்கொண்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த கிளைமாக்ஸ் நகர்வுகள் என்ன? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பொத்தூரில் அடக்கம் செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் 8 மணி நேர ஊர்வலம், கண்ணீர் கடல், நள்ளிரவு 12 மணி பொத்தூரில் அமைதியாய் உறங்கும் ஆம்ஸ்ட்ராங். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டின் முன்பே கண்ணிமைக்கும் நேரத்தில் அவருடைய ஏரியாவிலேயே ஒரு கும்பலால படுகொலை செய்யப்பட்டாருங்க. இதை ஒட்டி அந்த ஏரியாவாசிகள் சொல்றப்ப ஒரு உணவு டெலிவரி பண்ற மாதிரி தான் வந்தாங்க, அதனால தான் அவர் வந்துட்டு வாஞ்சியா போய் பேச போனாரு, ஆனா அதுக்குள்ளார அவர் வந்துட்டு அருவாள்களால வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க, அதனால தான் அவர் அன்போடு வந்துட்டு என்னன்னு பேச போனாரு, அதற்குள்ளார அவர் கொன்னுட்டாங்க அப்படின்னாங்க. அப்புறம் அவர் வந்து மல்யுத்தம், பாக்ஸிங் போன்ற தற்காப்பு கலையிலையும் சிறந்து விளங்கக்கூடியவர், ரொம்ப தன்னம்பிக்கையானவர், தைரியமானவர். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நோட்டமிட்டு பின்னாடி இருந்து அவரை தாக்கி இப்படி படுகொலை செஞ்சுட்டாங்க. எங்களுடைய ஏரியாவுக்கு, குறிப்பா வடசென்னை மக்களுக்கு நிறைய கல்வி உதவி செஞ்சவர், வழக்கறிஞர்கள் பலரை வந்துட்டு உருவாக்கியிருக்காரு, அப்படிப்பட்ட மனிதரை வெட்டி கொன்று விட்டார்களே அப்படின்ட்டு ஏரியாக்குள்ளார இருந்து உணர்வுபூர்வமான அழுகுரல்களும் எல்லா பக்கமும் எதிரொலித்தபடி இருந்தது. இன்னொரு பக்கம் நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும் அப்படின்னு பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய சகாக்கள் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில ஒரு 8க்கும் மேற்பட்டோர் வந்துட்டு சரணடைஞ்சாங்க குற்றவாளிகள். அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை நாங்கள் தான் கைது செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்குள்ளார இந்த விஷயங்கள் எல்லாமே காட்டு தீயாக பரவ பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படின்னு தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதி நிகழ்வுக்கு BSP பார்ட்டியுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்களும் அந்த இறுதி நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. தன்னுடைய அஞ்சலியும் செலுத்தியிருந்தாங்க. உண்மையான குற்றவாளிகளை இன்னும் கைது செய்யல, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தற்போது 12க்கும் மேற்பட்டோர் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனாலும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு பலரும் வந்துட்டு குரல்களை ஓங்கி ஒலித்தபடி இருக்காங்க. இந்த 2 நாட்கள் என்ன நடந்தது உள்ளிட்ட எல்லாவற்றையுமே நம்முடைய விகடன் டீமும் வந்துட்டு களத்துல இருந்து நம்முடைய புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், செய்தியாளர்கள் அனைவருமே வந்து களத்துக்கு போயிட்டு பல்வேறு விஷயங்களையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த காணொலிகளையும் நீங்க பார்த்திருந்திருப்பீங்க.
இந்த நிலையில கட்சி அலுவலகத்திலேயே அவரை அடக்கம் செய்யணும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இணையர் வந்துட்டு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. நீதிமன்றத்திலும் வந்துட்டு முறையிட்டிருந்தாங்க. ஆனா இடக்குறைபாடு உள்ளிட்ட பலவற்றையும் சுட்டிக்காட்டிய உயர் நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான பவானி சுப்பராயன் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொத்தூர்ல இருக்கிற 1 ஏக்கர் இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அடக்கம் செய்யலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றமும் அனுமதி கொடுத்தாங்க. இதனை அடுத்துதான் சென்னை மாநகராட்சி பள்ளி மைதானத்தில் இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலுக்கு பல்வேறு தலைவர்களும் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகவே மாலை 4:30 மணிக்கு மேல நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் அவருடைய உடல் அங்கிருந்து மூலக்கடை, மாதவரம், செங்குன்றம் வழியாக புத்தூருக்கும் அவருடைய உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டதுங்க. இந்த ஊர்வலத்துல பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்கள்லாம் வந்து திரண்டிருந்தாங்க. ஜெய் பீம் ஜெய் பீம் அப்படின்னு முழக்கமிட்டபடியே இந்த ஊர்வலத்துல வந்துட்டு பங்கெடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு மேலாக இந்த ஊர்வலம் அரங்கேறினது. பலருக்கு கல்வி உதவி செஞ்சிருக்கீங்க, இனிமேல் நாங்க எங்க இப்படியான ஒரு உறவை தேடி போறது அப்படின்னு பலரும் கண்ணீர் விட்டு கதறி அழுதாங்க. இப்படி பல்வேறு உணர்வுகளின் காட்சியாக அந்த ஊர்வலம் வெளிப்பட நள்ளிரவு சுமார் 12 மணி அளவுல பொத்தூரியம் அவருடைய உடல் அடைந்ததுங்க. அதன் தொடர்ச்சியாக பௌத்த முறைப்படி இறுதி சடங்கு செய்யப்பட்டு வெள்ளை பொன்னாடை போர்த்தப்பட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இரவு பகல் பாராம ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக BSP என்கிற தளத்திலிருந்து போராடியவர் இப்பதான் கொஞ்சம் உறங்க தொடங்கியிருக்கிறார், அமைதியாக உறங்குகிறார். ஆனால் அவர் விதைத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த உரிமை அப்படிங்கிற அந்த விதை வந்து உறக்கம் இல்லாம பலரிடமும் பற்றி கொண்டிருக்கு. நிச்சயமாக கல்வியின் மூலமாக இன்னும் இன்னும் சாதிப்போம் அப்படின்னு திரண்டிருந்த பல்வேறு இளைஞர்கள் சொன்னதையும் காதில் கேட்க முடிஞ்சது அப்படிங்கிறாங்க அந்த இறுதி நிகழ்வுல பங்கெடுத்தவங்க. கவனிச்சிருந்தா காப்பாற்றி இருக்கலாமே. ஜெயக்குமார் முதல் ஆம்ஸ்ட்ராங் வரை கோட்டை விட்ட காவல்துறை, வன்முறை இல்லாத தமிழ்நாடு எங்கள் ஆட்சியில் நிச்சயம் மலரும், இப்படிதான் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் முழங்கினார். ஆனா இன்றைக்கு இரவு தூங்கி காலையில கண் விழித்தா நிச்சயமா பேப்பர்ல ஒரு கொலை கொள்ளை செய்தியாவது பார்க்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டுவிட்டது அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி தொடங்கி பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை தொடங்கி பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த கண்டனங்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியே ஒவ்வொரு சம்பவங்களும் அரங்கேறி கொண்டிருக்கு. மிக முக்கியமாக அரசியல் களத்துல தாக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருப்பதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. முக்கியமா 1.5 மாதங்களுக்கு முன்பு கடந்த மே மாதத்துல நெல்லை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த திரு ஜெயக்குமார் தனசிங் தோட்டத்துல பாதி எரிந்த நிலையில உடலாக மட்டுமே கண்டெடுக்கப்பட்டாருங்க. இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தினதுன்னா அதை விட இது கொலையா தற்கொலையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தொடக்கத்துல காவல்துறையினர் விழி பிதுங்கி இருந்தது பேர் அதிர்ச்சியாகவும் இருந்ததுங்க. செல்போன் கண்டெடுக்கப்பட்டது, அவருடைய கடிதங்களை பரிசீலனை செஞ்சாங்க, பலரை விசாரணை செஞ்சாங்க. ஆனா இன்னமும் முழுமையான விசாரணை முடியவில்லை, பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதற்கடுத்து கடந்த ஜூலை 3ஆம் தேதி நள்ளிரவு நேரத்துல சேலத்துல அதிமுகவுடைய மண்டல குழு தலைவராக இருந்த அதிமுகவில் மிக முக்கியமான ஒருவரான திரு சண்முகம் அவரு இரவு நேரத்துல வெட்டி படுகொலை செய்யப்பட்டாருங்க. அந்த ஏரியாவில் சட்டவிரோதமாக நடைபெற்ற கஞ்சா விற்பனை, லாட்டரி விற்பனை இது சம்பந்தமாக பலமுறை அவர் வந்து போலீஸ்லயும் புகார் கொடுத்திருக்காரு. தங்களுடைய தொழிலுக்கு இடையூறாக இருந்தாரு அப்படின்னு நினைச்சுதான் அந்த கும்பல் அவரை கொலை செஞ்சது அப்படின்னும் தொடக்கத்துல அந்த விசாரணையிலையும் தெரிய வந்ததுங்க. இப்படி இந்த படுகொலை தொடர்பாக திமுகவுடைய கவுன்சிலருடைய கணவரான சதீஷ் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படின்னு புகார் கொடுத்தவருக்கு இப்படி ஒரு நிலை, எதிர்கட்சியுடைய முக்கியமான ஒருத்தரைய கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு கடுமையான கண்டனங்களை எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடியும் பதிவு செஞ்சாருங்க. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஜூலை 5ஆம் தேதி மாலை நேரத்துல பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் அவரும் படுகொலை செய்யப்பட்டிருக்காருங்க. எங்க? சென்னை மாநகராட்சி பகுதியிலேயே, இன்னும் சொல்ல போனா முதலமைச்சருடைய தொகுதிக்கு பக்கத்திலேயே அந்த ஏரியாவிலேயே அவங்க வீட்டு முன்பே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை தேசிய அளவுல தமிழ்நாட்டுடைய ஆட்சியின் மீது பல்வேறு கேள்விகளையும் உட்படுத்தினது. ஒரு தலித் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சிலர் வந்துட்டு கொண்டு போனாங்க. தேசிய ஊடகங்களும் சென்னை தலைநகர்லேயே ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரையே படுகொலை செஞ்சிருக்காங்கன்னா என்ன சொல்றது அப்படின்னு கடும் விமர்சனங்களையும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சாங்க. இதன் தொடர்ச்சியாகவே காவல்துறையினர் உடனடியாக 8 பேரை கைது செய்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 8 பேரும் சரணடைஞ்சாங்க அப்படிங்கிறாங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆதரவாளர்கள். இன்னும் சொல்ல போனா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை அந்த விஷயத்துல சில மாதங்களுக்கு முன்பே அவருக்கு வந்துட்டு ஆபத்து இருக்கு அப்படின்னு உளவுத்துறை 3 முறை நோட் போட்டு கொடுத்திருக்கு. ஆனா காவல்துறை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு ஒரு தகவல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆதரவாளர்களும் அவருக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கு அப்படின்னும் சில மாதங்களுக்கு முன்பே வந்துட்டு அவங்களும் தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆனா காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுக்காததால, கவனிக்காததால இப்படி ஒரு மோசமான படுகொலை அரங்கேறி இருக்கு அப்படின்னு தொடர்ந்து காவல்துறையை நோக்கி கண்டன குரல்களோ வந்த வண்ணம் இருக்கு. அதே நேரத்துல காவல்துறை சார்ந்தவர்களோ இல்லைங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மர்டர்லயே பார்த்தோம்னா உடனே அக்யூஸ்டை வந்துட்டு பிடிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவருடைய அந்த வழக்குலையும் பார்த்தோம்னா துரித விசாரணை நடைபெற்றது. அதே போல சேலம் அதிமுக பிரமுகர் கொலை வழக்குலையும் கொலையாளிகளை உடனடியாக கைது செஞ்சிருக்கோம். அப்புறம் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் அது சில மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலையாகவோ இருந்திருக்கலாம். அதே நேரத்தில் உளவுத்துறை எந்த விதமான குறிப்புகளும் கொடுக்கல அப்படிங்கிறதையும் ஆணையர் வந்துட்டு தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காவலர்களே பணியில ஏதாவது தவறு செய்தால் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சென்னையில கடந்த ஒரு மாதத்துல 10க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. அதுல குடும்ப தகராறு, முன்விரோதம் காரணமான கொலைகள் தாங்க அதிகம். ஸோ காவல்துறை துரிதமாக வேகமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கு. எல்லா தவறுகளுக்கும் காவல்துறையே கை காட்டுறதும் சரியும் கிடையாது அப்படிங்கிற ரீதியில காவல்துறை சார்ந்தவர்கள் பேசுறாங்க. ஆனாலும் விமர்சனங்கள் நீண்டபடியே இருக்க அடுத்த ஒரு ஷாக்கும் காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்குங்க. அது ஆணையர் இடமாற்றம். சென்னை மாநகர் காவல்துறை ஆணையர் கமிஷனர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக இன்றைக்கு ஜூலை 8ஆம் தேதி அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். காலையில் அந்த அறிவிப்பு வந்தது. அந்த இடத்துக்கு, அதாவது சென்னை கமிஷனராக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த திரு அருண் வந்து தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிறாருங்க. சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவரும் நியமிக்கப்பட்டிருக்காருங்க. இந்த அதிரடி இடமாற்றம் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சென்னை தலைநகர்லேயே நடந்திருக்கு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். முதலமைச்சருடைய தொகுதிக்கு பக்கத்துல, முதலமைச்சர் ஏரியாவுக்கு பக்கத்துல. இப்படியான ஒரு குற்றத்தை காவல்துறை ஏன் தடுக்கல? ஏன் வந்துட்டு முன்கூட்டியே இதை வந்துட்டு அவங்க ஸ்மெல் பண்ணல? உளவுத்துறை, காவல்துறை ஒட்டுமொத்தமாக ஏன் கோட்டை விட்டாங்க அப்படிங்கிற கேள்வி தேசிய அளவுல விவாதிக்கப்பட்டதுங்க. தொடர்ந்து தேசிய அளவுல ஊடகங்களும் இந்த செய்திகளை பதிவு செஞ்சாங்க. இது ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீதான, முதலமைச்சர் மீதான விமர்சனமாக நீண்டது. இன்னொரு பக்கம் மாயாவதி அவர்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க. கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளே உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யல அப்படின்னு அவங்களும் விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி நாலா திசைகளில் இருந்தும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா கள்ளச்சாராய மரணங்கள் கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 65க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. இது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி இருக்க, அந்த சுவடு மறையறதுக்குள்ளார புதிதாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையும் தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்துக்கு ஒரு தீராத அவப்பெயரை உருவாக்கியிருக்கு. அப்ப காவல்துறை எப்படி கோட்டை விட்டது அப்படின்னு கோட்டை வட்டாரங்கள்ல இருந்து விமர்சனங்கள் நீண்ட வண்ணம் இருந்ததுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கமிஷனராக இருந்த திரு சந்தீப் ராய் ரத்தோருடைய விளக்கங்களும் நிறைய கேள்விகளை உருவாக்கியிருந்தது. அதாவது அவருடைய பாணியிலே சொல்ற புள்ளி விவரம், சென்னையில கடந்த ஆண்டுல முதல் 6 மாதங்களை காட்டிலும் இந்த ஆண்டுல முதல் 6 மாதங்கள்ல கொலைகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. 2023 ஜூன் 30 வரை 63 கொலைகள் நடந்திருக்கு. அதுவே 2024 ஜூன் 30 வரை 58 கொலைகள் தான் நடந்திருக்கு அப்படின்னு அவர் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனா இதை பெரிதாக பொதுமக்கள் ரசிக்கவில்லை. ஒருத்தர் கூட படுகொலை செய்யப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவருடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண எளிய மனிதர்களுடைய உயிருக்கு என்னதாங்க பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு நாலா பக்கமும் கேள்விகள் வந்ததுங்க. ஸோ எல்லாமும் சேர அட்லாஸ்ட் அவர் இடமாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இடமாற்றமே காவல்துறை எந்த அளவுக்கு கோட்டை விட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க.
இதுல சென்னை பெருநகர் காவல்துறையுடைய நுண்ணறிவு பிரிவு துணை ஆணையரான திரு அரவிந்த் சமீபத்துல தான் தூக்கி அடிக்கப்பட்டாருங்க. உண்மையிலேயே இந்த அடி முதல்ல திரு சந்தீப் ராய் ரத்தோருக்கு தான் விழ வேண்டியது அப்படின்னு அப்பவே பதிவு செஞ்சிருந்தாங்க காவல்துறை வட்டாரங்கள்லயே. ஏன்னா தலைநகர் சென்னையிலேயே சிண்டிகேட் அமைத்து போதைப் பொருட்கள் கடத்தல்லையும் விற்பனையிலையும் சிலர் தீவிரம் காட்டிட்டு இருந்தாங்க. போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சென்னை பெருநகர் காவல்துறை தவற விட்டது அப்படின்னு ஏற்கனவே தலைமைக்கு வந்துட்டு ஒரு நோட்டும் போட்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை ஒட்டியும் கமிஷனரை இடமாற்றம் செய்யலாமான்லாம் யோசிச்சிருந்தாங்க. ஆனா அரவிந்த் அவர் வந்துட்டு தொடக்கத்துல வந்து இடமாற்றம் செஞ்சாங்க. தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையும் சேர தொடர்ந்து விமர்சனங்களும் வர, சரி குறைந்தபட்சமாவது முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தற்போது சந்தீப் ராய் ரத்தோர் அவரை இடமாற்றமும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க காவல்துறை வட்டாரங்கள்லேயே இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகள். இந்த நுண்ணறிவு பிரிவு இடமாற்றம் அது சம்பந்தமாக நம்ம முந்தைய காணொலியிலேயே நம்ம பேசியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு சிறு குறிப்புங்க. ஸோ காவல்துறை கவனத்தோடு இருந்திருந்தா, உளவுத்துறை இன்னும் துரிதமாக செயல்பட்டிருந்தா, தகவல்களை விரைவாக தெரிஞ்சிருந்தா பல்வேறு படுகொலைகளை தடுத்திருக்கலாம். குறிப்பாக அரசியல் தலைவர்கள் மீதான படுகொலையை தடுத்திருக்கலாம். கோட்டை விட்டது காவல்துறை அப்படிங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. உதயநிதி, அன்புமணி, சீமான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் விறுவிறுப்பான கிளைமாக்ஸ். ஜூலை 8ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைக்கு மாலை 6 மணியோடு பரப்புரையை முடிச்சுக்கணும் இல்லையா? தேர்தல் 10ஆம் தேதி நடக்குது. அதனால இந்த இறுதி நாட்கள்லையும் காலையிலேயே வந்து பார்த்தோம்னா எக்கச்சக்கமான பரபரப்பு பற்றி கொண்டது. இறுதி 2 நாட்கள்ல அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் திமுகவுக்காக தீவிரமான பாயிண்ட் பாயிண்டாக பல இடங்கள்லயும் வந்துட்டு பரப்புரையை மேற்கொண்டாரு. மைய பொருளாக வன்னியர்களுக்கு அனைத்து திட்டங்களையும் செய்து வருவது திமுக தாங்க. 10.5% உள் இடஒதுக்கீடு விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி நாடகம் ஆடினார் அப்படின்னும் முக்கியமா அந்த விஷயத்தை வச்சு பரப்புரையை மேற்கொண்டாருங்க. இன்னொரு பக்கமோ பணத்தை வச்சு தேர்தல் நடத்துற திமுகவை நம்பி ஏமாறாதீங்க அப்படின்னு பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாசும் பரப்புரையை துரிதப்படுத்தியிருந்தாருங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் மக்களுடைய பிரச்சனைக்கு உண்மையிலேயே மக்களோடு மக்களாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் நாங்கள், மாற்றங்களை கொடுங்க அப்படின்னு அவரும் பரப்புரையை தீவிரப்படுத்தியிருந்தாரு. இதுல திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலுக்கு வந்துட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பரப்புரையில பங்கேற்கவில்லை, ஒரு காணொலியை மட்டும்தான் பதிவு செஞ்சிருந்தாரு. ஸோ அவர் வராமலே ஒரு அமோகமான வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டாவா இருந்தது. இன்னொரு பக்கம் எதிர்த்து போட்டியிட்டவர்களை டெபாசிட் இழக்க வைத்தால் அது உதயநிதிக்கான ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்படும், அது அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் அதாவது இவர் தாங்க அப்படின்னு கை காட்டியது போலவும் இருக்கும் அப்படின்னு திமுகவினர் கருதுறாங்க. ஸோ அதை ஒட்டி தான் பொறுப்பு அமைச்சர்களான திரு பொன்முடி, நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஜெகத்ரட்சகன் அவங்க தீயாக இந்த தொகுதியிலேயே வட்டமடிச்சாங்க. இன்னொரு பக்கம் பாமகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வாக்குகள் முழுமையாக பாமக பக்கம் வந்தா நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க இறுதி கட்டத்துல அந்த வாக்குகளை நோக்கியும் அவங்க வந்துட்டு பயணிச்சாங்க. அதே நேரத்துல பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமியை அட்டாக் செஞ்சு பேசுறதால அது நெகட்டிவாக மாறுது அப்படின்னு கொஞ்சம் கடுப்பு பாமக தரப்புக்கு. அதனால கூடுதலாக அதிமுக தரப்பை சரி கட்டக்கூடிய வேலைகளை பாமகவினர் ஈடுபட்டாங்க. அந்த இறுதி நாள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸோ இவங்க அடிச்சுக்கிறதால பொதுவான நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவுடைய வாக்காளர்கள் ஆதரவாளர்கள்லாம் வந்துட்டு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னும் அந்த வாக்காளர்கள் நோக்கியோ தங்களுடைய இறுதி நாள் பரப்புரையோ மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ ஜூலை 8ஆம் தேதி மாலை 3 மணி நேர நிலவரப்படி இப்படியான காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. முன்னதாகவே பார்த்தோம்னா திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் களத்துல சில பல மோதல்கள்லாம் வெளிப்பட்டது. ஸோ இந்த விக்கிரவாண்டி கிளைமாக்ஸும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம அரங்கேறி இருக்கு. பல்சை எகிர வைக்கிற இந்த தேர்தலில் மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் 2 தினங்கள்ல தெரிஞ்சிருங்க, பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.